AIRTEL சிம் கார்டு பயன்படுத்துவோருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிருங்க. ஏர்டெல் கஸ்டமர்களுக்கு அன்லிமிடெட் வாய்ஸ் கால், தினசரி டேட்டா, தினசரி SMS மட்டுமல்லாமல் 12 மாதத்துக்கான சலுகைகளுமே தற்போது ப்ரீபெய்ட் திட்டத்திலே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. 90 நாட்கள் வேலிடிட்டி கொண்ட அந்த திட்டத்தின் முழு சலுகைகள் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதே போல இதே விலைக்கு அன்லிமிடெட் 5G டேட்டாவுடன் கிடைக்கும் மற்றொரு ஏர்டெல் ப்ரீபெய்ட் திட்டத்தை பற்றியும் இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறேன். ஏர்டெலை பொறுத்த வரைக்கும் 929 ரூபாய் திட்டம். இது ப்ரீபெய்ட் திட்டம் மலிவான விலைக்கு 90 நாட்கள் வேலிடிட்டி கொடுக்கிறது. ஆகவே தினசரி டேட்டா மட்டும் கிடைக்கிறது, அன்லிமிடெட் 5G data கிடைக்கிறது. அதாவது அன்லிமிடெட் 5G data கொடுக்கப்படவில்லை. நாளொன்றுக்கு 1.5 GB டேட்டாவை கஸ்டமர்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். 90 நாட்களுக்கு மொத்தமாக 135 GB டேட்டாவை பெற்றுக் கொள்ளலாம். மேலும் 1.5 GB டேட்டாவுக்கு பிறகு 64 kbps வேகத்தில் போட்டோஸ், அதாவது போஸ்ட் டேட்டா தொடர்ந்து கொடுக்கப்படுகிறது. இந்த ப்ரீபெய்ட் திட்டத்துக்கு unlimited local call, STD, roaming voice call அனைத்துமே அன்லிமிட்டடாக கொடுக்கப்படுகிறது. இந்த சலுகைகள் போக நாள் ஒன்றுக்கு 100 எஸ்எம்எஸ்களை அனுப்பிக்கொள்ளலாம். கூடுதல் சலுகைகளை பார்க்கையிலே ஃப்ரீ ஹலோ டியூன்ஸ் அது கிடைக்கிறது. ஆனால் 30 நாட்களுக்கு ஒரு டியூனை மட்டுமே பயன்படுத்த முடியும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோ ஏஐ அப்படின்னு கூட சந்தா என்பது கொடுக்குறாங்க. இது 12 மாதங்களுக்கு கிடைக்கிறது. ஸ்பேம் வாய்ஸ் கால் மற்றும் ஸ்பேம் எஸ்எம்எஸ் டிக்கெட் செய்து கொள்ளும் லைவ் அரெஸ்ட் சலுகை என்பது கொடுக்கப்படுகிறது. இதற்கான மாத செலவை கணக்கிட்டால் 309 ரூபாய் மட்டுமே இருக்கிறது. ஒருவேளை இதே வேலட்டியில் அன்லிமிடெட் 5G data மற்றும் OTT சலுகைகள் இருக்க வேண்டுமானால் 979 ரூபாய் விலைக்கு மற்றொரு ஏர்டெல் திட்டம் என்பது இருக்கிறது. இந்த திட்டத்தில் 20 OTT சலுகைகள் ஏர்டெல் கஸ்டமர்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதேபோல் கூடுதல் சலுகைகள் முந்தைய திட்டத்தை விட அதிகமாகவே கிடைக்கிறது. ஏர்டெலில் 979 திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது ப்ரீபெய்ட் திட்டத்தில் விலை கூடுதலாக இருக்கிறது. அதே போல முந்தைய திட்டத்தை விட வேலட்டி குறைவாக இருக்கிறது. அதாவது முந்தைய திட்டத்தில் 90 நாட்கள் வேலட்டி கிடைத்தது. ஆனால் இந்த திட்டம் என்பது 84 நாட்கள் மட்டுமே வேலட்டி என்பது கிடைக்கிறது. இருப்பினும் 84 நாட்கள் முழுவதுமே அன்லிமிடெட் 5G கிடைக்கிறது. அதே போல் நாள் ஒன்றுக்கு 2 GB data கொடுக்கப்படுகிறது. ஆகவே 168 GB டேட்டாவை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது முந்தைய திட்டத்தை விட அதிக டேட்டா சலுகை. அதே போல இதில் ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் பிளே பிரீமியம் சந்தா கொடுக்கப்படுகிறது. இந்த சந்தா மூலம் 20 OTT ஆப்களையும் ஏர்டெல் கஸ்டமர்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த OTT அப்ளிகேஷன்களுக்கு 84 நாட்கள் மட்டுமே சந்தா கிடைக்கிறது. இதில் சோனி லிவ், சோனி லைவ், அதே போல இன்னும் முக்கியமாக நிறைய சந்தா சேனல்கள் வந்து பிரீமியம்லே கிடைக்கப்படுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். மற்ற சலுகைகள் ஒரே மாதிரியாக இருக்கிறது. ஆகவே unlimited local call, STD, roaming voice கால்கள், நாளொன்றுக்கு 100 SMS, 12 மாதங்களுக்கு ரெப்டெக்ஸ்டிங் ப்ரோஸ் ஏஐ சந்தா மற்றும் ஸ்பேம் அலர்ட் சலுகை கிடைக்கிறது. இந்த ப்ரீபெய்ட் திட்டங்கள் டேட்டா மற்றும் வேலிட்டி அடிப்படையிலே மாறுபட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.